நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரையிலும் மேஷ ராசிக்கு சிறப்பான ஒரு நல்ல யோகமான மாசமாக அமையப்போகுது. ரொம்ப தைரியமான பலசாலியாக இருந்தாலுமே கூட நான் ரொம்ப தெளிவாக இருந்த சமயம் இப்போ என்னன்னு தெரியல, மனசுக்கு ஒரு பயமாக இருக்குது, இப்போ ஏதோ ஒரு மனக்குழப்பமாக இருக்குது, அல்லது ஒரு மனசுக்கு ஒரு பயமாக இருக்குது, அந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள். அதே போல் குடும்ப விஷயங்களில், குடும்ப உறவுகளில், குறிப்பாக உடன் பிறந்தவர்கள் உறவு முறைகளில் வரக்கூடிய வாக்குவாதங்கள். நல்லா ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்திருக்கும், திடீர்னு ஒரு மனக்கசப்பு, இல்லைன்னா ஒரு வாக்குவாதம், இல்லை அண்ணன் வேறு ஏதேனும் தம்பியோ அண்ணனோ ஏதோ கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு அதர்மமான விஷயத்தில், தவறான விஷயத்தில் போகலாம், அதை வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். மன கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு, குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பஞ்சாயத்து கண்டிப்பாக இருக்குது என்பது தான் நிதர்சனமான உண்மை. பிறரை நம்புவதை தவிர்க்க வேண்டும் மேஷராசி என்பவர்கள். ரொம்ப நல்லவர் அவர், எனக்கு இத்தனை வருஷமாக தெரியும், அவர் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டார், நியாயமானவர் அப்படின்னு அடுத்தவர்களை நம்புவதை மேக்சிமம் நீங்கள் தவிர்க்க வேண்டும் மேஷராசி என்பவர்களே. ஏன்னா நம்பிக்கெட்டவர்கள் தான் அதிகம் மேஷராசியை பொறுத்தவரையிலும். இவர் நிச்சயமாக நம்மளை, நீங்கள் யாரை வந்து அதிகமாக ட்ரஸ்ட்டு வைக்கிறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறுவாங்க. அதே போல் வியாபாரம் போன்ற விஷயங்களில், வருமானம், தொழில் சாம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மேஷ ராசி அன்பர்களே. குறிப்பாக நீங்கள் செய்து கொண்டு வரக்கூடிய தொழிலில் ஏதேனும் குழப்பங்கள், குற்றங்கள் இருக்குமே ஆனால், சின்ன சின்ன கம்பெனிகள், அதாவது ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், small scale industries, job work பண்ணக்கூடியவங்க, சிப்காட் நிறுவனங்கள், பெரிய தொழிற்சாலைகளாக வச்சு செய்யக்கூடியவர்கள், கால்நடை பண்ணைகள்லாம் வச்சு நடத்த, மெ மெயினாக அந்த பண்ணைகள், கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைங்க, கால்நடை பண்ணைகள் அதெல்லாம் வச்சு அந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் வாக்குவாதங்கள் ஏதேனும் இருக்குமே ஆனால், பேங்க்கு லோன் கட்டணும், பேங்க்கு இஎம்ஐ கட்டணும், அது எந்த மாதிரியான ட்ரபுளாக இருந்தாலும் நிச்சயமாக அதை சரி பண்ண முடியும். அப்போ வேலை விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல தான் புதிய வேலை வாய்ப்புகள், புதிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குரு சூரியன் தொடர்பு, குறிப்பாக அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோகம் உள்ளது. உங்களுக்கு வேலையில் ஏதேனும் பிரச்சனைகள், அவப்பெயர்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேஷராசி என்பவர்களே, நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.